Tamil Nadu doctor MGR மருத்துவ பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வில் 60% பேர் அதீத வெப்பம் சார்ந்த உடல்நல பாதிப்புகளுக்கு உள்ளாகும் அபாயத்தில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பருவநிலை மாற்றம் மற்றும் திடீரென அதிகரிக்கும் கோடை வெப்ப சூழல்களால் நீர்ச்சத்து இழப்பு, வெப்பவாத பாதிப்புகளுக்கு 46% பேர் உள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் நெரிசலை குறைக்கும் நோக்கில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. இந்நிலையில் சொந்த ஊர்களுக்கு செல்ல பயணிகள் நேற்று இரவு கிளாம்பாக்கத்தில் காத்திருந்தனர். ஆனால் வெகு நேரமாக காத்திருந்தும் எந்த பேருந்தும் வராததால் பயணிகள் பொறுமையை இழந்தனர். இதையடுத்து நள்ளிரவாகியும் எந்த பேருந்தும் வராததால் ஒரு கட்டத்திற்கு மேல் ஆத்திரமடைந்த பயணிகள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். 500க்கும் மேற்பட்டோர் மறியலில் ஈடுபட்டதால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் நள்ளிரவில் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் கிளாம்பாக்கத்தில் இருந்து வெளியூர்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லை என்று பயணிகள் குற்றம் சாட்டினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. RCB வெற்றி பேரணி கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்த விவகாரத்தில் உரிய விசாரணை நடைபெற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan வலியுறுத்தியுள்ளார். RCB வெற்றி பேரணியில் போதிய முன்னேற்பாடுகளை கர்நாடக அரசு செய்ய தவறியுள்ளதாக பாஜக MLA Vanathi Srinivasan கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் 17 தாசில்தாரர்களை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். பணி மாறுதல் குறித்து எவ்வித கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் வருமானத்தை பெருக்குவது குறித்து மட்டுமே முதலமைச்சர் மு.க. stalin சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். கோடிக்கணக்கான முதலீடுகளை பிற மாநிலங்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதையே திமுக அரசு வாடிக்கையாக வைத்துள்ளது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னை பூந்தமல்லியில் 7 கிலோ கஞ்சா கடத்திய வாலிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் மொத்தமாக கஞ்சா வாங்கி வந்து பூந்தமல்லி சுற்றுப்பகுதியில் விற்பனை செய்து வந்தது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கான பொங்கல் பரிசுத் தொகை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
தமிழகத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள கோவில்களில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த நிபந்தனையுடன் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி வழங்கியுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்ட திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அந்தந்த காவல்துறை அனுமதி வழங்குவது வழக்கம். ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை காரணம் காட்டி காவல்துறையினர் அனுமதி மறுத்ததன் காரணமாக 7க்கும் மேற்பட்ட மனுக்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தையோ ராணுவ வீரர்களையோ அவமதித்து பேசுவது கருத்து சுதந்திரத்தில் வராது என்று லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்திக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பரில் பாரத் ஒற்றுமை யாத்திரை என்ற பெயரில் நாடு முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அருணாச்சல பிரதேச எல்லையில் நம் ராணுவ வீரர்களை சீன ராணுவத்தினர் அடிக்கின்றனர் என தெரிவித்திருந்தார். ராகுலின் கருத்தை எதிர்த்து PRO எனப்படும் எல்லைப்புற சாலைகள் அமைப்பின் இயக்குநர் உதய்சங்கர் ஸ்ரீவாஸ்தவா போலீசில் புகார் அளித்தது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரிக்க துவங்கியுள்ள நிலையில் அனைத்து மருத்துவமனைகளிலும் ஆக்சிஜன், தனி வார்டுகள், வெண்டிலேட்டர்கள் கிடைப்பதை உறுதி செய்ய மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பக்ரீத் பண்டிகையை ஒட்டி இஸ்லாமிய சமூகத்தினர் திறந்த வெளிகளிலோ அல்லது தெருக்களிலோ விலங்குகளை பலியிடுவதை தவிர்க்குமாறு ஜாமா மசூதியின் ஷாஹி இமாம் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு வரி வருவாய் பகிர்வை 50% உயர்த்த வேண்டும் என பெரும்பான்மையான மாநிலங்கள் வலியுறுத்தி வருவதாக 16வது நிதி ஆணைய தலைவர் அரவிந்த் பனகாரியா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் யூடியூபர் ஜோதி மல்கோத்ராவுடன் நெருங்கிய தொடர்புடைய பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு யூடியூபர் அந்த மாநில காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் உளவாளிகளுக்கு தொடர்பில் இருந்த யூடியூபர் ஜஸ்பீர் சிங் கடந்த 5 ஆண்டுகளில் பாகிஸ்தானுக்கு 3 முறை பயணித்திருப்பது தெரியவந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியை ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் சந்தித்துள்ளார். அப்போது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய நடவடிக்கைகளுக்கு ஆஸ்திரேலியா ஆதரவளிப்பதாக ரிச்சர்ட் மார்லஸ் தெரிவித்துள்ளார். குடும்ப ஏழ்மை காரணமாக ஜாமீன் பெற இயலாத அல்லது அபராத தொகையை செலுத்தி சிறையிலிருந்து விடுதலை பெற இயலாத ஏழை கைதிகளுக்கு மத்திய அரசின் நிதியிலிருந்து நிதி உதவி அளிக்க மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்தியாவுடன் மீண்டும் ராணுவ மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் தெரிவித்துள்ளார். வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை என்னால் கூற முடியாது. ஆனால் இந்தியாவுடன் மீண்டும் ராணுவ மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. தற்போது இரு நாட்டு ராணுவத்திற்கும் இடையே சண்டை நிறுத்தம் நிலவுகிறது. இரு நாட்டு எல்லைப் பகுதிகளில் படைகளை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் அமல்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இரு நாடுகளுக்கு இடையே புதிதாக போர் உருவாக வாய்ப்பில்லை. ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஆயுத மோதலில் ஈடுபட்டால் அதற்கு பாகிஸ்தான் தக்க பதிலடி கொடுக்கும். இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயாராகவே உள்ளது. ஆனால் அதை கட்டாயம் செய்தாக வேண்டும் என்று பாகிஸ்தான் கருதவில்லை. இந்தியாவுடனான பேச்சுவார்த்தை பயங்கரவாதம், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் அடங்கியதாக இருக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் கருதுகிறது.